பாண்டியன் அரசி கோமதி கதிரெல்லாம் கூட்டிகிட்டு கோர்ட்டு கரெக்டாக போகிறாரு. போகிறதெல்லாம் கரெக்டாக வந்து குமரவேலும் நின்று பார்த்துட்ருக்காங்க. குமரவேல் யோசிக்கிறாங்க, நம்ம போய் தேவையில்லாமல் இப்போது போய் ஆஜரானோம்னா கண்டிப்பாக நம்ம மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய தண்டனையை கொடுத்துருவாங்க. கிட்டத்தட்ட 10-15 வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்கன்னா வெளியில் வந்தோம்னா நம்ம வாழ்க்கையே போயிடும். அதுக்கு கம்முன்னு போய் நம்ம இந்த பாண்டியன்கிட்ட பேசிட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு தடவை பேசி தான் பார்ப்போமே, இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சடால்னு போயிட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வரதை பார்த்தோன்னே கதிர் ரொம்ப கோவப்பட்டு, என்னடா மறுபடியும் இங்கே கோர்ட்டு வாசல் மூலியே அசிங்கப்பட போறியா நீ? ஏன் இத்தனை நாளாக வந்துட்டு உள்ள ஜெயிலுக்குள்ளே இருந்து இப்போ தான் ஜாமீனில் வெளில வந்திருக்கேன், இப்போ மொத்தமாக வந்து உனக்கு ஜட்ஜு கொடுப்பாங்க பாரு பெரிய தண்டனை, அதுக்கப்புறம் உள்ளே உட்காந்து களி திங்க வேண்டியதான், அதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஏதாவது வாலாட்டின தேவையில்லாமல் பெரிய பிரச்சனையாயிரும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியன் டேய் கொஞ்சம் அமைதியாக இரு, இதுக்கு தான் நீ கூடவே வர வேண்டாம்னு நான் சொன்னேன், அமைதியாரு, என்னடா என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அங்கே போய் பேசுறதை பார்த்துட்டு சத்தி வந்துட்டு, டேய் ஏன்டா குமரவேல் அங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே பின்னாடியே வராரு. ஒரு நிமிஷம் அமைதியாக இருங்கப்பா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னடா பேச போகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கோவமாக கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, அதை இப்போ தான் நான் சொன்னேன்ல எதுவும் பேசாதடான்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிறேன் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் பண்ணது பெரிய தப்பு தான், மன்னிக்க முடியாத தப்பு தான் பண்ணிட்டேன். ஆனால் அதுக்காக வந்து இப்போ பெரிய ஒரு தண்டனை எனக்கு கிடைக்க போகுது, இப்போ தேவையில்லாமல் என் வாழ்க்கை கெட போகுது, நான் கதிர் வந்து ராஜி இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் மேலே இருந்த கோவத்தில் தான் இப்படிலாம் நான் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ தான் எனக்கு தெரியுது, உண்மை தெரியுது, கதிர் ராஜிக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் கல்யாணம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. தப்பு என் பக்கம் இப்போ என் பக்கம் தான் இருக்குது, ஆனால் என்ன நடந்ததுங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியாது இல்லையா, அதனால தான் இப்படிலாம் நடந்துருச்சு. தேவையில்லாமல் என் வாழ்க்கையை நான் கெடுத்துக்க விரும்பலை, நான் வந்து திருந்தி இனிமேல் உண்மையாக நல்லபடியாக வாழ்கிறேன்னு விரும்புகிறேன், தயவுசெய்து இந்த கேஸை வாபஸ் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குமரவேல் தரப்பில் இருக்கிற வக்கீலும் வராங்க. எதுக்குங்க பொண்ணை கூட்டிகிட்டு கேஸு கோர்ட்டுன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, இந்த கேஸ் வந்து முடியும் இன்றைக்கா முடிய போகுது, தேவையில்லாமல் பெரிய பிரச்சனை தான், ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்துகிட்டே இருக்கணும், நாளைக்கு உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் கூட பண்ண வைக்க முடியாது, கோர்ட்டில் இப்படி கேஸ் போயிட்டு இருந்துன்னு சொன்னால் யார் வந்து பொண்ணு எடுத்துக்குவாங்க, தயவுசெய்து யோசிச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க அவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு அவங்க சாதகமாக நீங்கள் பேசுகிறீங்களா, இதே நிலைமையில நீங்கள் இருந்தீங்கன்னா ஓகேன்னு ஒத்துப்பீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சார் புரியுதுங்க சார் உங்கள் வேதனை எல்லாமே, ஆனால் பாதிக்கப்பட்டவர் வந்து மன்னிச்சிருங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாருல்ல, மன்னிச்சிடலாம் இல்லைங்க சார், அதுவும் உங்கள் சொந்தக்காரங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் பெரிய பிரச்சனையே, இத்தனை நாளாக கூடவே இருந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு என் பொண்ணுக்கு இப்படி ஒரு அநியாயம் நடந்ததுன்னா அப்போ பெத்தவன் நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அரசி நீயாவது சொல்லு அரசி, நான் உன்னை உண்மையாலுமே வந்து ஆரம்பத்தில் லவ் பண்ணலான்னு தான் நினச்சேன், ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு கதிருக்கும் ராஜிக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் உன்னை பழி வாங்கணும்னு நினச்சேன் நான். ஆனால் நான் இப்போ தப்பு பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சடால்னு அரசியோட காலில் விழுந்துடுறாங்க. இதை பார்த்துருக்கிற பாண்டியன் எந்திரி முதல்ல மேலே அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாரு. அப்போ சக்திவேல் வந்துட்டு ஏன்டா உனக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லையாடா, போயும் போயும் மளிகை கடைக்காரன் பொண்ணோட காலில் போய் விழுவுறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முத்துவேல் பார்த்துட்டே இருந்துட்டு அதான் அவன் பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டிருக்கான்ல, நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியாடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சக்தியை திட்டுறாரு. அப்போ வந்துட்டு என்னன்னா இவன் காலில் போய் இவ காலில் போய் விழுந்து இவனுக்கு வந்து கேஸை வந்து வாபஸ் வாங்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அவன் பண்ண தப்பு உண்மையாலுமே திருந்தி மன்னிப்பு கேட்பான் நாட்டிருக்குதுடா, கொஞ்சம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாரு, இது மாதிரி நடிப்பெல்லாம் நான் எத்தனையோ பார்த்துட்டேன், நீ மறுபடியும் திரும்ப இதே மாதிரி எங்கள் வீட்டுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம், அது குறிப்பாக அரசியோட வாழ்க்கையில் பிரச்சனை பண்ண மாட்டேன்னு என்னடா நிச்சயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பக்கத்தில் தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதான் இவன் மன்னிப்பு கேட்குறான்லப்பா, மன்னிச்சு விட்டுட்டு கேஸை வாபஸ் வாங்கிக்கலாமில்லப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நான் காலையில் உங்ககிட்ட என்ன சொன்னனோ அதை இதை இப்போவும் நான் திரும்ப சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அதான் இவன் மன்னிப்பு கேட்குறான்ல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, அவன் நடிக்கிறான், பிரச்சனைன்னு வந்தோன்னே தான் வந்து இவனுக்கு இப்போ பண்ண தப்பெல்லாம் புரியுதா, தண்டனை கொடுக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இவனுக்கு வந்து இப்போ தப்பெல்லாம் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கதிர் சொல்கிறாங்க, அப்பா எக்காரணத்தை கொண்டு இவனை வந்து மன்னிச்சு விட்டுறவே கூடாது, கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிரும் சொல்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற முத்து சொல்கிறாங்க, ஏன்டா உண்மையாலுமே மன்னிப்பு கேட்குறியாடா, இல்லை இப்போதைக்கு வந்து இந்த கேஸ்லேருந்து வெளில வரணுங்கிறக்கா மன்னிப்பு கேட்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா என் அம்மா மேலே சத்தியமா, என் மேலே சத்தியமா, உண்மையாக இருந்தால் நான் பண்ணது தப்புன்னு தெரிஞ்சுதான் இப்போ வந்து நான் மன்னிப்பு கேட்குறேன். ராஜி நீ சொல்லு ராஜி, என்னை மன்னிச்சிரு ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது நீ மன்னிப்பு உனக்கு கொடுக்குறனாவே இருக்கட்டும், ஆனால் வந்து இப்போது என் பொண்ணுடைய வாழ்க்கை இப்போ கேள்விக்குறியா இருக்கே, அதுக்கு நீ வந்து என்னடா பதில் சொல்ல போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் தப்பு பண்ணது உண்மைதான், நான் ஏற்கனவே வந்துட்டு இவ்வளோ லவ் பண்ணதாகவே இருக்கட்டும், நான் வந்து இனிமேல் அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா, கல்யாணம் பண்ணி பத்திரமா நான் பார்த்துக்கிறேன், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னு சக்தி ரொம்ப கோவப்படுறாரு. என்னடா பேசிட்டு இருக்கிற மவனே, இதுக்கு தான் 2 நாளாக எதுவுமே வீட்டில் பேசாமல் ஒரு மாதிரி உரன்னு உட்காந்துருந்தே, இந்த ஐடியாவில் தான் இருக்கியா, மறுபடியும் இவளை நீ கல்யாணம் பண்ண போறியாடா உண்மையாலுமே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கப்பா, என் வாழ்க்கையே பெரிய கேள்விக்குறியாயிர மாட்டிருக்குது, அவள் வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போது என் வாழ்க்கையை போய் நான் கெடுத்துக்க நாட்டிருக்குது, நான் உள்ளே போய் ஜெயிலில் போயிட்டு உள்ளே இருந்து வெளில வந்தேன்னா என் வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு யோசிச்சு பார்த்தீங்களாப்பா, இவளுக்கு எப்படி இருந்தாலும் வந்துட்டு கல்யாணம் நடந்துரும், இவ பேர எந்த ஒரு தப்பும் இல்லையிலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற முத்து சொல்கிறாங்க, அதான் உண்மையை தாண்டா அவன் சொல்கிறான், அவன் உள்ள ஜெயிலுக்குள்ளே போய் தண்டனை அனுபவிக்கிறதுக்கு அதுக்கு இவன் வந்து கல்யாணமே பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பாண்டியன் ஒத்துக்கணுமில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, உண்மையாலுமே நான் கேஸை வாபஸ் வாங்க போகிறதும் கிடையாது, என் பொண்ணை போயும் போய் இவனுக்கு இந்த தருதலைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற ஐடியாலையும் நான் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கதிர் இருந்துட்டு, ஏன்னா என்ன தைரியத்தில் என் தங்கச்சி மறுபடியும் நீ பொண்ணு கேட்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் பண்ண தப்புக்கு தான் நான் வந்து தண்டனையாக நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கோமதியை தான் அவன் கேட்குறான்லங்க, கம்முன்னு நீங்கள் நம்ம கல்யாணமெல்லாம் பண்ணி கொடுக்க வேண்டாம் அரசியை, ஆனால் வந்து நம்ம ஜாமீன் வந்து வாபஸ் வாங்கிக்கலாம்ல கேஸை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு கோமதி எடுத்து சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச போகிறாங்க. அப்போ வந்துட்டு இங்கே பாரு கதிர், நீ கோவப்படாதடா, எங்க நீங்களும் கோவப்படாதீங்க, அரசி உன் முடிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. இங்கே பாருமா, அவன் பண்ண பெரிய மிகப்பெரிய தப்புமா, இல்லை நல்லா சொல்லலை, ஆனால் கால் விழுந்து மன்னிப்பு கேட்குறான், உண்மையாலும் தான் மன்னிப்பு கேட்குறானா என்னமோ தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அரசி இப்படிலாம் நம்பி ஏமாறாத அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்துட்டு நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அப்பா கம்முன்னு வாபஸே வாங்கிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு உண்மையாக இருந்தால் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாண்டியன். ஆனால் வந்து கதிருக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன அரசி உனக்கு பைத்தியம் கீது பிடிச்சி போச்சா, நாங்கள்லாம் கூட இருக்கப்ப நீ எதுக்கு பயப்படுற அப்படின்னு சொல்கிறாங்க. பயமெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, நீங்கள்லாம் இத்தனை பேர் எனக்கு கூட இருக்கிறப்ப எனக்கு என்ன பயம், பயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் செஞ்ச தப்பு நினச்சி வருத்தப்பட்டு மன்னிப்பு கேட்குறான்ல, மன்னிச்சு விட்டு ஒரு தடவை மன்னிப்பு தான் கொடுத்து பார்ப்போம், மறுபடியும் ஏதாவது பிரச்சனை பண்ணால் அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நம்ம இதே போல் மறுபடியும் கேஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கோமதி இருந்துட்டு ஆமாங்க வயசு பிள்ளைய கூட்டிக்கிட்டு இப்படி கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியாது, தண்டனை கொடுத்து அவனும் உள்ளே போயிடறான்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு அரசிக்கு எப்படிங்க கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ மட்டும் என்னவா அவன் தான் நம்ம அரசியோட வாழ்க்கையை கெடுத்து குடிச்சவராக்கிட்டானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க கண்டிப்பாக அரசி எந்த ஒரு தப்பு பண்ணலங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், அதனால் கண்டிப்பாக அவளுக்கு இன்னொரு வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ என்னம்மா நீ சொல்கிற, அவளுக்கு மறுபடியும் நீ வந்து இவனுக்கே வந்து பொண்ணு கொடுக்க போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டே சி வாய மூடு, அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. அவனே வந்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கு மேலே கேள்வி 1000 தடவை மன்னிப்பு கேட்டாலும் அரசியெல்லாம் அவனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க போகிற ஐடியாவெல்லாம் கிடையாது. ஆனால் இந்த ஒரு தடவை வந்து அவனை மன்னிச்சு விட்டு நம்ம வந்து கேஸை வாபஸ் வாங்கிக்கலாம் தான் சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு உண்மையாக தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்கிறதெல்லாம் கேட்டு பாண்டியனும் சரி ஓகேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. கோமதி நீ சொன்னதுக்காகவோ நான் வந்து ஓகேன்னு சொல்லி சொல்லலை, அவன் மன்னிப்பு கேட்டதுக்காகவும் ஓகேன்னு சொல்லலை, பாதிக்கப்பட்டது நம்மளை எல்லாத்த விட ரொம்ப மனசால் பாதிக்கப்பட்டது அரசி தான். அரசியே இது வந்து கேஸை வாபஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்கிறப்போ நாம் என்ன சொல்கிறதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரிப்பா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்க முத்து, உங்களுக்காக தான் வந்து, உங்களுக்காகவும் இல்லை இவனுக்காகவும் இல்லை யாருக்காகவும் கிடையாது, அரசியே வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லி சொல்லிட்டா. என் பொண்ணு சொன்ன ஒரே வார்த்தைக்காக தான் நான் பண்ணுறேன், இல்லைன்னா வந்துட்டு அவனை உண்டு இல்லைன்னு பண்ணியிருந்திருப்பேன், ஏதோ மன்னிப்பு கொடுக்குறேன் மன்னிச்சு பொழைச்சி போடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற குமரவேல் ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நன்றி சொல்கிறது எனக்கு சொல்கிறது இருக்கட்டும், நீ அரசிக்கு தான் சொல்லணும். அரசியை நீ பண்ண கொடுமைக்கும் அவள் மனசில் அளவில் படுற கஷ்டத்துக்கும் கண்டிப்பாக என்றைக்கு இருந்தாலும் வந்து உனக்கு ஒரு தண்டனை கிடைக்கத்தான் போகுது. ஆனால் அவன் மன்னிச்சு விட்டுட்டா, அவன் பெருந்தன்மையை பாரு, நான் என் பொண்ணை எப்படி வளர்த்திருக்கேன்னு பாரு. இதே சக்திவேல்கிட்ட சொல்கிறாங்க, உன் பையனை நீ எப்படி வளர்த்தி வச்சுக்கிறீன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு எதுவுமே பேசாமல் சக்திவேல் நின்றுட்டுருக்குறாங்க. சரி கிளம்பலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்போ, ஏங்க நான் இன்னொரு தடவை திரும்பவும் கேட்குறேன், நான் பண்ணது பெரிய தப்பு தான், நீங்கள் மன்னிப்பும் கொடுத்துட்டீங்க, ஆனால் நான் அரசியை நான் கண்கலங்காமல் நல்லபடியாக பார்த்துப்பேன், அரசியை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு குமரவேலை பார்த்து கதிர் ரொம்ப கோவப்பட்டு, ஏண்டா உனக்கு போனால் போதுன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் என் தங்கச்சியும் வந்துட்டு உன்னை கேஸ் வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி சொன்னால் நீ என் தங்கச்சி வேறு மறுபடியும் பொண்ணு கேட்பியாடா, காலை கையை உடச்சி கொடுத்துருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு டே டே கோவப்படாமல் சொல்கிறது கேளுடா, அதான் அவனும் மன்னிப்பு மனசார கேட்குறான்லடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா கேட்குறாங்க. என்ன பாட்டி பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள், அவன் இப்படி தான் நடிப்பான், கடைசியில் வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் என் கண்ணு முன்னாடி என் தங்கச்சி அன்றைக்கி எப்படி அடித்தா, என்னென்ன வேலை பண்ணா, எப்படி எப்படியெல்லாம் பேசினா நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்தேன். போயும் போய் இவனுக்கு போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவள் என் தங்கச்சி வீட்லேயே வாழாமே எங்கள் வீட்லேயே எங்களோடவே இருந்துட்டா கூட சந்தோஷமாக தான் இருப்பா, கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் பாட்டி கேட்குறாங்க குமரவேலுக்கிட்ட தனியாக கூப்பிட்டு, ஏன்டா உண்மையாலுமே நீ அரசியை நல்லா வச்சு பார்த்துப்பியாடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன் பாட்டி என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உண்மையாலுமே நான் வந்து பண்ணது தப்புன்னு சொல்லி தான் நான் வந்து மன்னிப்பு கேட்டேன், ஆனால் வந்து ஜாமீன் கிடைக்கணும்னு நான் வந்து கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிறக்காக மட்டும் நான் கேட்கல, வந்து உண்மையாலுமே அவளோட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டு தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா இப்போதைக்கு விடு, கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் நான் பேசி பார்க்குறேன், உண்மையாலுமே நீ அவளை நல்லா பார்த்துப்பீலடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் மேலே சத்தியமா, என் மேலே சத்தியமா, நான் அவளை நல்லா தாண்டா நல்லா பார்த்துக்குவேன் அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க எல்லாருமே. அங்கே அதே போல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு பாண்டியன் பொண்ணை கூட்டிகிட்டு போய் கேஸையும் வாபஸ் வாங்கிக்கிறாங்க. வீட்டுக்கு போகிறாங்க. போனதுக்கப்புறம் வந்துட்டு செந்திலும் வந்துட்டு கேட்குறாங்க, எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதான் சொல்கிறேனே, அரசியே வந்து கேஸை வாபஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டா அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மீனா, ராஜி எல்லாருமே நீ உண்மையாலுமே உன் மனசுக்கு நீ நல்லா இருப்பம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, இங்கே பாரு, இனிமேல் யாருக்காகவும் எதுக்காகவும் நீ தலை குனிஞ்சு நடக்கூடாது. நீ உண்மையாலுமே மன்னிப்பு கேட்கறது ஒரு விதமான இதுனாலும் கூட மன்னிக்கிறது தான் ஒன்று பெரிய ஒரு மனசு வேணும். அது என் பொண்ணுக்கு இருக்குது. என் பொண்ணை நினச்சா எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. உண்மையாலுமே என் பொண்ணை நல்லா தான் வளர்த்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. உண்மையாலுமே இந்த குடும்பத்தில் வந்த மருமகளும் சரி என் மகளும் சரி நல்ல மனசாக தான்.